ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு அந்த நாளில் வானத்தில் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக ஒரு தோன்றக்கூடிய நிகழ்வு தான். ஸோ இந்த அற்புதமான நாளை தான் நம்ம பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் நல்ல ஒரு அதிர்வலைகளானது இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட டைமில் அந்த சக்திகளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். சக்தி மிகுந்த இந்த நாளில் தேவி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தீய சக்திகளில் இருந்து நம்ம காக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். அம்மன் கோவில்களுக்கு சென்று பௌர்ணமி நாளில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். ஸோ இது போல் யாரெல்லாம் பௌர்ணமியில் வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வீட்லேயும் நம்ம வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி லலிதா நம்ம சகஸ்கரநாமம் எல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சூப்பரான பலன் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வீடு மனை முதலான செல்வங்களை எல்லாம் வாங்குறதுக்கான பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மாலையில் சந்திரன் வந்து ஏற்படும். அந்த சந்திரன் தோன்றக்கூடிய நேரத்தில் வீட்டில் நீங்கள் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு அம்மனை வந்து ஆராதனை செய்து வழிபாடு செய்கிறதெல்லாம் ரொம்பவே விசேஷமானது. குறிப்பாக தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாளில் இது போல் வழிபாடுகள் வந்து செய்யலாம். முக்கியமாக பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்து பாருங்கள், இன்னுமே சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடுனா இதை தான் சொல்லணும். இந்த நாளில் குலதெய்வ கோவில் வந்து அருகில் இருக்குது அப்படின்னா தவறாமல் நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். உங்களுடைய சந்ததியினர் வந்து சிறப்பாக வந்து வாழ்வாங்க. அதே ஒருவேளை பூர்வீக இடத்துல இருக்குது, இந்த இடத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குலதெய்வ வழிபாடை வீட்டிலேயே விளக்கேற்றி வந்து செய்யலாம். அதாவது உங்களுடைய வீட்டில் குலசாமி படத்துக்கு மாலையிட்டு பூக்களால் அலங்காரம் எல்லாம் செய்து குலசாமிக்காக சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ ஏதோ உங்களால் செய்ய முடியுமோ அதை ஒரு நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் படையலிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா வருடத்தில் வரக்கூடிய பௌர்ணமிகளில் ஐப்பசி பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி இதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு பௌர்ணமி. பன்னெண்டு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி திருநாள்லையுமே நம்ம விரதம் இருக்கலாம். இந்த நாளெல்லாம் பௌர்ணமியில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்வதும் இன்னுமே சிறப்பானது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் மட்டும் கிடையாதுங்க, அறிவியல் ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ அமாவாசை பௌர்ணமி ஆகிய நாட்கள் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ரொம்பவே வந்து நல்ல நாள். அதனால் இந்த டைமில் இந்த ரெண்டு நாள்லையுமே நீங்கள் விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சிறப்பு வாய்ந்த பலன்களை வந்து அடைய முடியும்.
ஸோ இப்போ நம்ம பௌர்ணமி பற்றி நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இப்போது பௌர்ணமிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மிதுனராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. அதாவது மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும், திருவோதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய இந்த நேயர்களுக்கு கிரகநிலைகள் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏன்னா கிரகநிலைகளை சார்ந்து தான் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் வக்ர நிலையில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. கூடவே சந்திரனும் வந்து அமர்ந்திருக்காங்க. சுகஸ்தானத்தில் கேது பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் சனியும், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் ஆராய்ந்து பார்க்கையில் கிரக மாற்றங்கள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அதாவது முதல் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னா பதினாலாம் தேதியில் அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அடுத்ததாக பதினெட்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் ராசிக்கு வந்து மாற போகிறாரு. பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறாரு. பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதை தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மிதுன ராசி நேயராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மிதுன ராசியானது காணப்படுது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவானது ஏற்படும். முக்கியமாக ஒரு சில முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்களும் வந்து கிடைக்கும். வழக்குகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதுலேயும் சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து வெற்றி பெறுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எது வேணாலும் துணிந்து வந்து செய்யலாம். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றங்களானது ஏற்படும். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா உழைப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கவும் ஆரம்பிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் அப்படிங்கிறது ஆரம்பமாகும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் செய்யறதுக்கு ரொம்பவே உத்வேகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவானது உங்களுக்கு வந்து தாமதப்படலாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்யாமல் விட்டுறாதீங்க. ஆர்டர் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கும். ஏன்னா அலைச்சல் இருக்குது அப்படின்னா தான் அந்த ஒரு விஷயம் வெற்றியும் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பங்குதாரர்களோட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரப்போகுது. அரசாங்க ரீதியாக நல்ல ஒரு அனுகூலமும் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வீண் பேச்சுக்கள் மன வருத்தத்தை எல்லாம் வந்து ஏற்படுத்தலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்காதீங்க.
அதெல்லாம் வந்து பெருசாக நினைக்காம உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை மட்டும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும், எல்லா விஷயத்தையுமே வந்து கடந்து வர முடியும். ஸோ குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக திடீர் திடீர்னு கருத்து வேற்றுமைகளானது அப்பப்போ ஏற்பட்டு விலகும். இதையெல்லாம் வந்து பெருசுப்படுத்துனீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாகும். அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தாது. அதே நேரம் வீண் பிரச்சனைகளையும் நீங்கள் தலையிடாமல் இருங்க, ஒதுங்கி போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் இவங்க கிட்டலாம் நீங்கள் பழகுறப்போ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் வந்து இருக்கணுங்க. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய குழப்பமான சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய குழப்பத்தோடு தான் இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மனதில் தெளிவு பிறக்கும். எதை செய்யறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் காரியங்களுடைய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக யார் மூலியமாவது உங்களுக்கு கிடைச்சிடும். மேலும் எதிர்பாராத செலவுகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. குறிப்பாக சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் எல்லாமே வந்து ஏற்படும். வீண் பயம் கூட ஏற்படும், கவனமாக இருக்கணும். ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய காரியங்களுக்கான பலன்களை அடைய வேண்டிய ஒரு காலகட்டமும் இதுதான். ஸோ நீங்கள் நல்லது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் வழக்கு விவகாரங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஸோ அரசியல்காரங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வெளிநாடு போகணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் கூட ஏற்படும். எதிர்பாலினத்தவரோட பழகும் பொழுதும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மனதில் தெம்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும், மகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்ல விஷயங்களுக்காக யூஸ் பண்ணுங்கள், நல்லபடியாக வந்து இருக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னா எதிர்பார்த்த பலனும் உங்களுக்கு சரியாக வந்து இருக்கும். என்னதான் முயற்சிகள் அப்படிங்கிறது நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலுமே ஒரு சில விஷயங்களில் தடை தாமதங்களும் வந்து ஏற்படும் தான். இருந்தாலும் அதெல்லாம் வந்து நம்ம கடந்து வரத்துக்கு முயற்சி பண்ணணும். இந்த காலகட்டங்களில் கூடுதல் மதிப்பெண்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் எஃபெக்ட் எடுத்து படிக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு மதிப்பெண்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ராசியின் அடிப்படையில் நம்ம இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து செட் ஆகும். அதே நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே நட்சத்திரமானது இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த வகையில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தை உடைய மிதுனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. வரவேண்டிய பாக்கிகளை எல்லாம் வசூல் செய்வீங்க. வாகனங்கள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை உடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மேலும் உங்களை பற்றி யாராவது வீணா அவதூறு வந்து பேசுகிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, ஒதுங்கி போயிடுங்க, அதுதான் நல்லது.
அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் மன திருப்தியோடு வந்து செய்யுங்க, அதுதான் நல்லது. சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு கை கொடுக்கும். காரியங்களில் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே பணவரவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கடுமையான முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நிறைய நன்மைகளை நீங்கள் பார்க்க முடியும். கூடவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் புதன்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபமேற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக மிதுன ராசி என்பர்களுக்கு பௌர்ணமிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு, என்னென்ன விஷயங்களை நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க, எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, உதவியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட தவறாமல் வந்து பகிர்ந்துக்கோங்க. மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது நிறைய விஷயங்களை முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியும். ஸோ அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் அளவில்லாத நம்பிக்கை இருக்குது உங்களை மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.